நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் ஐயா, வீட்டுக்கு வீடு ஆஸ்பத்திரி அடுப்பறதான் தம்பி, ஆராய்ஞ்சி பாரு உண்மை புரியும் தம்பின்னு. அது நிறைய பேர் மைண்ட்லே செட் பண்ணலன்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுவும் கூடி என்னை பார்க்கறது 4 பேர் 5 பேர் தான் இருந்த போதும் அது எவ்வளோ ஒரு ஒற்றுமை, எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நம்ம ஜனங்கள்கிட்ட இருக்குங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, நம்ம கடமையை செய்வோம், பலன் எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கி என்ன சார், நிறைய தாய்மார் தந்தைமார் ஒரு சரிய ஒரு விக்கல், ஐயோ என் பிள்ளை சரியாக சாப்பிட மாட்டேங்குது, என் பிள்ளை சரியான ஒரு அழகு இல்லை, அதுக்கு ஒரு பலம் இல்லை, வளர்ச்சி இல்லை, உடம்பு இல்லை அப்படிங்கிற எத்தனையோ தாய்மார்கள் புலம்புறதை நம்ம பார்த்துருக்குறோம். நானும் கிராமப்புறத்துலேருந்து பிறந்து டவுனெல்லாம் வளர்ந்து மறுபடியும் மலைக்காடெல்லாம் ரவுண்ட் அடித்த அந்த அனுபவத்தில் இதை நீங்கள் சொல்ல வேண்டியதில் எனக்கு தெரியும். அதற்காக வேண்டி இது பிரத்யோக பதிவு. அப்படிப்பட்டவர்கள் நம்ம இப்போ பார்க்குறது அமுக்குரான். அமுக்குரானியா அஸ்வகந்தா. அதை நம்ம தமிழில் அமுக்குறாங்கம்போம், அதை அஸ்வகந்தான்னு சொல்லி பல மொழியிலையும் அஸ்வகந்தானா தான் பட்டுன்னு தெரியும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் அமுக்குறான்னு சொன்னால் இதாக தெரியும். அதனால் அமுக்கிற ஒரு 50 கிராம், இது இப்போ பாருங்கள், 50 கிராம் 100 ரூபா தான் இதனுடைய விலை. பெருசாக நீங்கள் ஒன்றும் செலவு பண்ணிக்கிட்டு என் பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனேன், மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துருவேன், நல்ல சத்தான டானிக்கெல்லாம், இதை விட ஒரு சத்தான ஒரு உணவுலாம் நீங்கள் தேடவே முடியாது. அதுக்காக வேண்டியதான் இந்த பதிவு. இதை நீங்கள் வேணால் ஒரு 2 மாதம் 3 மாதம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த குழந்தைய ஃபோட்டோ எடுத்து என்கிட்ட அனுப்புங்க. அதுக்கு முழு உத்தரவாதம் நான் தர்றேன். ஸோ விஷயத்துக்கு போவோம். இதை எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரி செய்யணும்? சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் அளவு நிர்தேசம் அவசியம். பெரிய மனுஷர்கள் நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் சாப்பிட்டாலும் நல்ல தூக்கம் வரும், நல்ல பசி எடுக்கும், நல்ல ஒரு புஷ்டி கிடைக்கும். அதே குழந்தைங்களுக்கு வந்து மயக்கம் வந்துடும். என்னன்னு கேட்டால் இதில் வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குது. சில குழந்தைங்க கசப்பு எடுத்து பார்க்கும்போதே சாப்பிட்றதுக்கு மலைக்கும். அந்த மாதிரி ஒரு தருணத்தில் அது வாமிட் கிமிட் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நிர்தேசம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு அரை டீஸ்பூன் பால் கலந்து கொடுத்து கூட பிஸ்கெட் கிஸ்கெட் அதில் போட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். இப்போ என் பேத்தி கூட 1.5 வயசு அப்படி தான் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த குழந்தைங்களுடைய முகம் பாருங்கள், ஒரு பளபளப்பாக கிளாமராக நல்ல அது ஆகாரம் தானாக எடுத்து சாப்பிட்டு நமக்கு பெற்றவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் கையில் எடுத்து உங்களுக்கு இதை ஒரு பரிசாக கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பொம்பளை பிள்ளையாக இருந்தால் அது ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நீங்கள் யாருக்கும் கொடுக்கலாம். நான் இப்போ 1.5 வயசு என் பேத்திக்கு கொடுத்துருக்கேன்டான்னா உங்களுக்கு பயம். அதே மாதிரி இந்த வயசுக்கு வந்த பொண்ணுங்களாம் கூட நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு உடம்பு விழுவலிங்க, 10,000 8,000 போய் செலவு பண்ணுவீங்க. இது ஒரு 3 டப்பி வாங்கினீங்கன்னா போதும், 300 ரூபா தான் செலவு. 3 மாதத்துக்கான மருந்தாயிடும். நல்ல இதுக்கு பத்தியம் கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது, தைரியமாக சாப்பிடலாம். பால் மட்டும்தான் உங்களுக்கு செலவாக இருக்கும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும், எந்த பக்க விளைவும் இல்லைன்னு ஏற்கனவே உத்தரவாதம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் ஆயுர்வேதத்தின் பேரில் நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கை வைக்கலை, அது ஒன்று தான் உங்களுக்கு குணமடையாத காரணம்னு தான் என்னுடைய கணிப்பு. மற்றவங்களை பற்றி நான் எதுவும் பேசுறதுக்கு இல்லை, நம்மளுடைய வேலையை தான் நான் பார்ப்பேன். என் பக்கத்துலேயே வைத்தியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்க, அந்த ஒரு மோட்டிவேஷன் அது இதெல்லாம் நம்மகிட்ட கிடையாது. அவர்கள் கடமையை அவங்க செய்கிறாங்க, என் கடமையை நான் செய்கிறேன், அந்த மாதிரி போக்கு. இப்போ நான் கொடுக்குறதில்ல, என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன். நேற்றைய பதிவில் சொன்னேன், அதை நீங்கள் மறுபடியும் இப்போ நான் அதை சொல்ல விரும்பலை. காரணம் என்னென்னா, அதை மீண்டும் மீண்டும் சொன்னோன்னா ஏதோ விளம்பரத்துக்கு சொல்கிற மாதிரி கிடையவே கிடையாது. இது பிற்காலத்தில் உங்களுடைய சந்ததியினர்களுக்கு நிச்சயம் தேவைப்படும், அதற்காக பதிவு தான் இது. இது காசு பணம் அப்படி இப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இது நோட்டமிடலை. ஏற்கனவே என்னுடைய பழைய கஸ்டமர்களுக்கு நல்லா தெரியும், எலிஜிபிளான சேனல் போனஸ் வாங்கிட்டு அதை தூக்கி எறிஞ்சவர், அந்த சேனலையே பொழிச்சு எறிஞ்சவர் இந்த ஐயா அப்படிங்கிறது என்னுடைய பழைய கஸ்டமர்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறவங்க பழைய ஆளாக புது ஆளாங்கிறது எனக்கு தெரியாது. அதே மாதிரி என்னுடைய நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் சொல்கிறேன். ஒரு பயிற்சி பள்ளியே நடத்தணுங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்லாம் கூட எதிர்பார்ப்பில் தான் உங்களுக்கு நேற்று வீடியோவில் பதிவு பண்ணேன். அது யார் இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணணுதான் எனக்கு தெரியலை. ஸோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இனி வர்றவங்க அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், இப்போ என்கிட்ட வர்றவங்களை எல்லாருக்கும் அதான் சொல்லுவேன், நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, அனாவசியமாக தொடர்பு கொண்டு டைம் பாஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. இப்போ நிறைய பேர் வா மெசேஞ்சர் அந்த மாதிரிலாம் கூட கேட்பாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படிலாம் கூட கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய கலாய்க்கிற மக்களும் இருக்குது, இதில் அறிவை தேடுற மக்களும் இருக்காங்க. அந்த அறிவை தேடுறவங்களுக்கு என்னுடைய பதிவுகள் பயன்படட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நிச்சயமாக, இதில் வேறு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மாதிரி இதை ஒரு ஒரு பதிவுகளும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், நல்ல வாழ்க்கை வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. குடும்பம் குழந்தையோட ஒரு ஆரோக்கியம் தான். நம்ம ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போகிறதுக்கு இல்லை, இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான். இப்போ காசு பணத்தை தேடுறோம், ஆரோக்கியம் இல்லாமல் தேட முடியாது. அந்த ஆரோக்கியம் நமக்கு மெயினாக வேணும். கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றது இந்த ஆரோக்கியம்தான்.
மனைவி மக்கள்லாம் கூட வீதி வரை வீடு வரை அப்படி தான், காடு வரைக்கும் புள்ள தான் வரும். ஆனால் கடைசி வரைக்கும் ஆரோக்கியம்தான் வரும். இதை நல்ல தெள்ள தெளிவாக இது பண்ணிங்க. நம்மளுடைய முகநூல் பக்கத்தை டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் 10ஆம் கிளாஸ் படிக்க வேண்டாம், 8ஆம் கிளாஸ் படிக்க வேண்டாம், 5ஆம் கிளாஸ் படிக்க வேண்டாம், 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்களும் ஐஏஎஸ் பரீட்சை எழுதலாம். அந்த அளவுக்கான அனுபவங்களை தான் முகநூல் பக்கத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.